வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு ஆஹ், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம போஸ்ட்டு போட்டிருந்தோம். கட்டைமூக்கு விசிறிவால் குஞ்சுகள் ப்ளஸ் வந்து கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகள், அது ரெண்டுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு திருப்பதி டெலிவரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொன்னமராவதி டெலிவரி. இப்போ நான் போட்டிருக்க வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா பொன்னமராவதி டெலிவரிக்கு போனதான் வந்துட்டு நான் பேக்கிங் வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு ஒன் பை ஒன் வந்து கண்டினியூட்டி வீடியோ தான். ஏற்கனவே பார்த்துட்ருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம ஃபார்மில் வந்துட்டு என்ன லைவாக நடந்துகிட்ருக்கு அப்படின்ற ஸ்டேட்டஸ் முதற்கொண்டு நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகள் நல்ல தரமான முறையிலையும் சரி, ஆஹ் அதே மாதிரி பட்டா, ஆஹ் கன்னியோட ஸ்டேஜில் இருக்கிறது, அப்படி எதுவும் பொருள் தரமான பொருள் தேவை அப்படின்னாக்கும் வந்துட்டு இந்த டிஸ்பிளேல போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ எல்லாமே வந்துட்டு சிக்ஸு பார்த்திங்கன்னா இப்போ மோஸ்ட்லி வந்து கொடுத்தாச்சு, இப்போ தான் பொரிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து சின்ன சிக்ஸ் எடுக்கணுன்றவங்க வந்துட்டு இன்னொரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் கால் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆஹ் மற்றபடி அடல்ட் இந்த ஸ்டேஜில் இருக்கிறது இருக்குது, கொடுக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். இன்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul.